பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது. நான் வந்து வினோதரன் சோபிதா, ஜெஃப்னால சண்டிலிப்பா பிரதேசத்தில் இருக்கிறேன். பொத்தி மறைச்ச ஆசைகளால் பொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே.
உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
கீழ்வானிலே ஒளிதான் தோன்றுதே ஆயிரம். ஒரு வயசுல இருந்து எனக்கு அப்பா இல்லை, அம்மா தான் எனக்கு ஸ்டடீஸ்ல இருந்து எல்லாமே இப்போ வரைக்கும் அம்மா தான் என்னை பார்த்துட்ருக்காங்க. வசந்தம் இனி வருமா, வாழ்வினிமை பெறுமா, ஒரு பொழுது தயக்கம் மறு பொழுது கலக்கம். நான் இப்போ ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருக்கிறேன். ஏன் உசுர ஓ உசுரா தாரே கை மாத்தி. நான் அந்த சாங் நிஜமாவே பாடுவேன், ஆனால் அந்த டைம் ஸ்டேஜில் ஏறி ரொம்ப பயந்துட்டேன். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் என்ன காணொளி வந்து உங்களுக்கு காட்ட போகிறோம் என்று சொன்னால், உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எங்களோட யூடியூப் சேனலில் வந்து கலைத்துறையில் சாதிக்கின்ற ஒவ்வொரு கலைஞர்களையும் வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தி கொண்டு வாரோம். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாய் பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பெண் பாடகியைத்தான் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகின்றோம். அவரை நீங்கள் வந்து வேறு யூடியூப் சேனல்லையோ அல்லது வந்து வேறு மீடியாக்கள்லையோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் வளர்ந்து வாரா. அவாவை நாங்கள் வந்து ஒரு யாழ்ப்பாணத்தில் நடந்த ஒரு காம்படிஷன் சொல்கிறேன், சிங்கிங் காம்படிஷன் ஒன்றில் பார்த்து தான் அவள் interview செய்கிறதுக்கு இங்கே வந்து நிற்கிறோம். ஏன்னா பக்கத்தில் நிற்கிறா. இன்றைக்கு அவாட்ட கேட்டு அவாண்ட பாடல்கள் எப்படி இருக்குது, அவாண்ட கதைகள் எப்படி இருக்குது என்று சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்கோ. அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. வணக்கம் தங்கச்சி.
வணக்கம் அண்ணா.
ஓகே, உங்களை வந்து நாங்கள் அந்த ஒரு யாழ்ப்பாணத்தில் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு காம்படிஷனில் தான் பார்த்து நாங்கள் இப்போ பார்த்துட்டு வந்து உங்களை ஒரு interview ஒன்று எடுத்து இப்போ எங்களோட உறவுகள் எல்லாரும் பார்க்கணும், உங்களோட திறமைகளை ஒருக்கா பார்க்கணுன்றதுக்காண்டி தான் வந்திருக்கிறோம். சரியா? இப்போ உங்களை வந்து எனக்கும் பெருசாக தெரியாது. ஸோ அதால் வந்து உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்கிறீங்களா?
நான் வந்து வினோதரன் சோபிதா, ஜெஃப்னால சண்டிலிப்பா பிரதேசத்தில் இருக்கிறேன். நான் இப்போ ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இருக்கிறேன், செகண்ட் இயரில்.
அவ்வளோ தானே?
எங்கள் அம்மா வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க.
ஆ ஆ அவ்வளோதான். இப்போ நீங்கள் மட்டும்தான் ஒரு வீட்டில் ஒரு பிள்ளையா?
நான் ஒரு பிள்ளை தான் வீட்டில்.
ஓகே, ஒரு நல்ல செல்லமாக இருக்கும் அப்படியே. சரி, ஓகே. உங்கள்கிட்ட மெயினாக ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை படித்து கொண்டு எப்படி உங்களுக்கு பாடணுமென்ற ஒரு ஆசை வந்தது?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே இசையில் ஆர்வம் இருக்குது.
ம்
நான் ஓயில் வரைக்கும் ஸ்கூலில் மியூசிக் தான் படிச்சிருக்கிறேன்.
ம்
அதோட அப்படியே இப்போ மியூசிக்ன்றதுக்கு அது ஓயிலோடையே போயிட்டுது. அதுக்கு பிறகு ஏஎலுக்கு வந்து எனக்கு ஆர்ட்ஸில் மியூசிக் ஒரு பாடம் எடுக்கணும்ன்ற ஒரு ஆசை இருந்தது தான்.
ம்
ஆனால் சில சில சூழ்நிலையால் நான் காமர்ஸ் ஸ்ட்ரீமை தான் தெரிவு செய்தேன் நான்.
ம்
அப்போ அதனால் வணிகத்துறையில் போய் பிறகு அதுலேயே அப்படியே போயிட்டேன். பிறகு மியூசிக்கும் எனக்கும் டச்சே இல்லாத மாதிரி போயிட்டுது.
ம்
பேருந்து ரீசெண்டாக ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்கும்போது தான் இப்படி அந்த போட்டியை பற்றி ஒரு ஆட் பார்த்தேன் நான்.
ம்
அப்போ பார்த்து ஜஸ்ட்டு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம்ன்ட்டு தான் இதுக்கு போனேன். முதலாவது முயற்சி தான் என்று போய் தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
ம் ஓகே. இப்போ நீங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, யூனிவர்சிட்டின்னு சொன்னீங்களானே, எந்த jaffna யூனிவர்சிட்டியா?
Jaffna university
Jaffna யூனிவர்சிட்டியில் வந்து எத்தனையாவது இயரில் நீங்கள் படிக்கிறீங்க இப்போ?
இப்போ ஃபஸ்ட் இயர் முடிஞ்சு இப்போ தான் செகண்ட் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது.
ம் சரி, ஓகே. அதெல்லாம் இருக்க இப்போ எல்லாம் நாங்கள் கதைக்க போகிறோம். அதுக்கு முதல் வந்து மெயினாக வந்து இப்போ நீங்கள் ஒரு பாடகி என்று சொல்லின்னு தான் நான் இன்ட்ரடக்ஷன் சொன்னேன் நான். ஸோ எல்லோரும் வந்து கதைக்கிறத குறைச்சி பாட்டைத்தான் நீங்கள் படிக்கிறத ஆவலாக கேட்குறதுக்கு இருப்பினோம். ஸோ அதால் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, நல்ல டச்சான பாட்டு உண்ட ஒரு பல்லவி ஒரு சரணம் ஒரு படித்து காட்டுறீங்களா? சரி, ஓகே.
பூவிழியோரம் ஓர் துளி நீரும் நீ வடித்தால் மனம் தாங்காது, பொன்முகம் கொஞ்சம் வாடி நின்றாலும் நான் துடிப்பேன் வலி தாழாது, 10 மாசம் சுமந்து பட்ட பாடும் மறந்து பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எடுக்க, தாயும் நானே தவமிருந்தேனே, நீ நடந்தால் கூடவே நான் வருவேன் நிழலை போலே, அம்மா அம்மா எந்த நாருயிரே.
ஓகே தங்கச்சி, நீங்கள் படித்த பாட்டு வந்து உண்மைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படி நல்ல இனிமையாக இருக்குது. பார்க்குற உங்களுக்கும் அந்த உறவுகளே உங்களுக்கும் விளங்கியிருக்கும் பிள்ளை படிக்கிறது உண்மையாக நல்லா இருக்கா இல்லையான்றது. ஓகே, இப்போ நாங்கள் வந்து பாட்டோட கதைச்சோன்னானே போகிறோம். இப்போ நாங்கள் வந்து இன்னொரு கேள்வி ஒன்று உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ பாட்டுகளெல்லாம் படிக்கணுமென்ற ஆர்வத்தில் இப்போ ஒரு காம்படிஷன் ஒன்றில் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ணீங்க, அதில் ஃபோர்த் ப்ளேஸ் கிடைச்சதாக்குமே என்ன?
Fourth place.
Okay, என்னத்துக்காண்டி நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்காம போனது?
நான் சாங் செலக்ட் பண்ணது கொஞ்சம் அதை விட பெட்டராக இன்னொரு சாங் செலக்ட் பண்ணியிருக்கலாம்னு தோணுச்சு.
ம்
அதோட எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனதே ஒரு பெரிய ஹாப்பி தான்.
ம்
ஏன்னா என்னோட முதல் முயற்சின்னு சொன்னேன் தானே, அப்போ எனக்கு இதுவே பெரிய விஷயம்தான். இனி இனி ட்ரை பண்ணுறேன்.
ம் அப்போ உங்களுக்கு அது ஃபோர்த் பிளேஸ்னாலும் பரவாயில்லைன்னு தான் சொல்கிறீங்க. ஓகே ஓகே மக்களே, இப்போ நீங்களும் பார்த்து கொண்டிருப்பீங்கள். இப்போ இந்த பிள்ளையை போல தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் வந்து ஒன்றில் சரக்கிட்டோம்னு சொன்னால் அதுதான் எங்களுக்கு காலம் பூரா வந்து இருக்க போகிறதாண்டு இல்லை. ஒன்றில் நாங்கள் தடக்கி விழுந்தோம்டா அடுத்த கட்டம் வந்து அதில் எழும்பி ஒவ்வொரு படிப்படியாக நகர்ந்து கொண்டு செல்வதுதான் எங்கள் வந்து ஒரு உச்சக்கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். என்ன அப்படித்தானே? ஓகே, இப்போ நீங்கள் வந்து அதில் ஃபோர்த் பிளேஸ் கிடைச்சிட்டேன்னு சொல்லி கவலைப்படக்கூடாது, அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணும். சரியா? முதலெல்லாம் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து, யாழ்ப்பாணம் இல்லை ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு காம்படிஷன் பாட்டு போட்டி அல்லது குரூப்புகளில் போய் படிக்கிறேன்னு சொன்னால் கேர்ள்ஸை வந்து பேரண்ட்ஸ் பொதுவாக விடுறையில் தானே இதில் போனால் வந்து எங்களுடைய சொந்தக்காரர் என்ன ஆயிப்பினா அவே இப்படி கதைப்பினமண்டு. ஸோ வந்து இந்த இப்போ வந்து நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் பொதுவாக வந்து பிள்ளைகள் எல்லாம் வந்து காம்படிஷனோ அல்லது வந்து வேறு வேறு ரியாலிட்டி ஷோவில் வந்து படிக்கணுமென்று ஆசைப்படுறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற திறமையில முன்னுக்கு கொண்டாடுறதுல தப்பில்லை தானே. இப்போ பாட்டுன்னு சொல்லிக்கல எல்லார்ட்டையுமே எல்லாருமே பாடக்கூடியதாக இருக்க மாட்டாங்க. அப்போ அவைகள்ட்ட அந்த திறமை இருக்கைக்குள்ள அதை கண்டிப்பாக அதுக்கு வந்து அது முன்னேற்றத்துக்கு தான் நாங்கள் வழி அமைக்கணுமே இல்லையே. அதை பிறகு சமூகத்துக்காகவோ இதுக்காகவோ அதை வந்து தடுக்கக்கூடாது தானே.
அப்போ இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ரீசெண்டாக ஒரு 2-3 இயர்ஸுக்கு அல்ல 2 இயர்ஸுக்கு பிறகு தானே இப்போ எல்லாரும் வந்து அப்படி போகணும்னு ஆசைப்படுறவே.
முதல் அப்படி ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஆசை இருந்தாலும் இப்படி இந்த வேறு வேறு சுச்சுவேஷனால அவங்க இதாக இருப்பாங்க.
இருந்தது. ம்
இப்போ யாழ்ப்பாணத்தில் ரீசெண்டாக saregamapa Kilmisha போனதுக்கு பிறகு அதன் மூலமாக இப்போ நிறைய இடத்துல இப்போ போட்டியெல்லாம் அதிகரிச்சிருக்கு.
ஓ ம்
அதே நேரம் இப்போ இளமரகாயாக இருக்கிற திறமையெல்லாம் வெளியில் வருது இப்படி.
ம் நான் அதுக்காண்டி தான் இப்போ நீங்கள் கில்மிஷாவை சொல்லணுமன்றதுக்காண்டி நீங்கள் அதை தான் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்து நான். ஏன்னு சொன்னால் பொதுவாக உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பொதுவாக ஸ்ரீலங்காவில் இருக்கிற வந்து அனைத்து கேர்ளோ சரி போயோ சரி எல்லாரும் வந்து தாங்களும் வந்து அப்படியான ஸ்டேஜில் போய் படித்து வின் பண்ணினமோ இல்லையோ அப்படியான ஸ்டேஜில் வந்து படித்து எல்லாரும் வந்து பாராட்டக்கூடிய விதத்தில் பெறணுமென்ற ஒரு ஆசையில் வந்து தங்களை வந்து தயார்படுத்தினோம். அதோட வந்து அந்த பிள்ளைகளுக்கு பக்கபலமாக வந்து பேரண்ட்ஸ் எல்லாரும் இப்போ கொஞ்ச காலமாக வந்து இருக்கிறத நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படித்தானே?
ம், கண்டிப்பாக.
ஓகே. உண்மைக்கும் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற உறவுகள் வந்து இப்போ உங்களோட பிள்ளைகளோ அல்லது பேர பிள்ளைகளோ அல்லது வந்து உங்களோட சொந்தக்காரராக யாராக இருந்தாலும் வந்து திறமைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்க திறமைகளை வந்து நீங்கள் மலங்கடிக்காமல், உதாரணத்துக்கு வந்து ஒரு பிள்ளை வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் கெட்டிக்கார பிள்ளையாக இருந்தேன்னு சொன்னால் அந்த பிள்ளையை வந்து அது பழகவும் விடத்தான் வேணும். படிப்பை ஃபுல்லாக விடாமல் அதோடு சேர்த்து இப்போ பாட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு பாட்டு நல்லா படிக்க தெரிஞ்சதுன்னு சொன்னால் அந்த பாட்டை வந்து நாங்கள் படிப்பிக்க வேணும். டான்ஸ் தெரிஞ்சால் டான்ஸை படிப்பிக்க வேண்டும். அப்படி படிப்பிக்காம விட்டால் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு பிள்ளை வந்து நல்லா படித்து பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்படுது, நீங்கள் வந்து இல்லை படிக்காமல் நீ பாட்டுகள் ஒன்றும் தேவையில்லை, டாக்டர் அல்லது இன்ஜினியராக வரணும்னு சொல்லி நீங்கள் திணிச்சிங்கன்னு சொன்னால் கடைசியில் அந்த பிள்ளை வந்து விருப்பமில்லாத ஒன்றை தெரிவு செஞ்சு ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் போகும். ஸோ அதால் வந்து நீங்கள் படிப்பிக்க வேண்டாம்னு சொல்ல வரையில் படிப்பீங்கோ, அதோடு சேர்த்து இந்த இப்படியான கலைத்துறைகளும் விருப்பமானன்னு சொன்னால் அதுகளுக்கும் விடணும்னு சொல்கிறது என் தாழ்மையான வேண்டுகோள். என்ன சொல்கிறீங்க?
ம், சரி.
உண்மைதானே?
ம்
ஓகே. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கதைக்காமல் உங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்ச ஒரு இடைக்கால பாட்டு ஒன்று படிக்கிறீங்களே,
ம்.
பழச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது, அடடா எனக்காக அருமை குறைஞ்சீக கலங்கோ வந்தால் என்ன பாரு ராசாவே, உன்னை நம்பி இந்த ரோசா போயிருக்குதுங்க.
இவ்வளோ தானே? ஓகே. இந்த பாட்டு வந்து நாங்கள் கூடுதலாக வந்து கேட்ட பாட்டு தான். அது வந்து இன்னும் கொஞ்சம் டெய்லி கேட்க தோன்றதுக்கு காரணம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த பாட்டு? இப்போ ரீசெண்டாக வந்து saregamapala படித்தாவே அசானின்னு சொல்லி, அசானி எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் வந்து இந்த பாட்டு கண்டிப்பாக படிக்கிறது தெரியும் தானே என்ன?
அசானியவா பாடு. கண்டிப்பா.
ஓகே. இப்போ நீங்களும் கூடுதலாக பார்த்துருப்பீங்கள், அசானி வந்து கூடுதலாக இந்த மேடையில் படித்தாலும் இந்த பாட்டை படிக்கிறவா. அதாலே என்ன தெரியல, இந்த பாட்டு கொஞ்சம் இப்போதைக்கு எல்லாட்ட வாயிலையும் முணுமுணுக்கக்கூடிய மாதிரி இருக்கு, அப்படி தானே? ஓகே. உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் வந்து மேனேஜ்மெண்ட் தானே படிக்கிறீங்க, அது படிச்சுக்கொண்டு இப்போ இசைத்துறையும் படிக்கிறீங்களானே, இப்போ இதில் வந்து ரெண்டையும் வச்சுக்கொண்டு நீங்கள் எதிர்காலத்தில் என்னவா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் மேனேஜ்மெண்ட் படிக்கிறேன். அது மூலமாக ஒரு மேனேஜராக இல்லை அக்கௌண்டன்ட் அப்படி ஆகணுன்றது ஆசை.
ம்
அதே நேரம் எனக்கு மியூசிக் இந்த கலைத்துறையையும் நான் விடுறதா இல்லை, அதோட சேர்த்து இதுலையும் பயணிக்கிறதா தான் இருக்கிறேன் நான்.
ம் உங்களுக்கு ரெண்டும் தேவை.
ரெண்டுமே எனக்கு வேணும்.
ஓ, உண்மைக்கும் தங்கச்சி வந்து நீங்கள் வந்து உண்மையாக நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், உங்களோட படிப்போடு சேர்ந்து இந்த இசைத்துறையும் ரெண்டும் உண்மைக்கும் தேவை.
ம்
இப்போ நான் உங்களோட இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன். நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஃபஸ்ட்டுக்கு ஒரு ஸ்டேஜ் ஒன்று வரை இருப்பீங்களானே, நீங்கள் பாட்டு படிக்கணும்னு சொல்லி, அதான் உங்களோட முதல் மேடை அனுபவத்தை பற்றி சொல்லுவீங்களா?
ம் ம் நான் வந்து ஓயல் வரைக்கும் ஸ்கூலில் மியூசிக் எடுத்ததுனால பாடசாலை ரீதியாக வந்து நடக்கிற அந்த போட்டிகள் அதுகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் பன்னிச போட்டி, தமிழ் தின போட்டியில் தனி இசைன்ற போட்டிக்கு போயிருக்கிறேன். ஓயல் வரைக்கும் ஸ்கூல் மூலமாக தான் நான் இந்த பாட்டு என்ற துறைக்குள்ளே நான் போட்டி என்று போயிருக்கிறேன். அதுக்கு பிறகு ஏஎல் வந்ததுக்கு பிறகு தான் ஒன்றும் இல்லாமல் போயிட்டுது. பிறகு இப்போ ரீசெண்டாக இப்போ திரும்ப அதுக்குள்ளே போயிட்டேன்.
அப்படியே? ஓகே. அப்போ முதல் தரம் ஸ்டேஜில் ஏறும்போது உங்களுக்கு வந்து ஒரு பயம் ஒன்றும் இல்லையா?
ரொம்ப பயமாக இருந்துச்சு.
எப்படி நீங்கள் போயிட்டு என்ன பாட்டு படிச்சீங்களா, இல்லை படிச்சீங்களா, இல்லை என்ன செய்தீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகும்போது முதலாவது சுற்றுல வந்து ஊ மனசில் பாட்டு தான் இருக்குது அந்த சாங் தான் பாடினான்.
ஆ ம்
எனக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து அதுதான் அப்படி ஒரு பெரிய மேடையில் அப்படி போய் பாடுறது.
ம்
அப்போ முதல் தரம்ன்றதுனால நான் அந்த சாங் நிஜமாவே பாடுவேன்.
ம்
ஆனால் அந்த டைம் ஸ்டேஜில் ஏறி ரொம்ப பயந்துட்டேன்.
ம்
அப்போ அதனாலேயே நான் என்னை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோண்டு பெருசாக பாடலைன்னு தான் சொல்லுவேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு மாதிரி செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கு பிறகு நடந்த ஒரு இதுலேயும் கொஞ்சம் பயம் குறைஞ்சு குறைஞ்சு அப்புறம் ஓகே ஆயிட்டு.
ம் ஓகே ஓகே. இப்போ சோபிதா சொன்னது போல் வந்து எல்லாருக்கும் வந்து எல்லா திறமைகளும் இருந்தாலும் முதல் தரம் ஒரு மேடையில் ஏறும்போது பயம் கண்டிப்பாக இருந்தே ஆகும். அந்த பயம்தான் எதிர்காலத்தில் வந்து இருக்குமன்றது இல்லை. முதல் தரம் பயமாக இருக்கும், பேருந்து போக போக அந்த பயங்கள் எல்லாம் தெளியும். ஸோ அதால் வந்து பயங்களை வந்து ஒரு பக்கம் இருக்க விட்டுட்டு நீங்கள் திறமை இருந்து சொன்னால் முன்னுக்கு வர்றதை யோசியுங்கோ. என்ன உங்களுக்கும் அப்படி தானே? என்ன இப்போ பயம் இல்லை தானே?
ம்
ஆனால் கண்டிப்பாக நான் பார்த்தேன், நான் இல்லைன்னு சொல்கிறீங்க. அந்த ஸ்டேஜில் கடைசியான அந்த இதில் வந்து நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல அனுபவமான பிள்ளை ஸ்டேஜில் மைக் பிடிக்கும்போது தெரியும், வேறு புதுசாக இந்த பயத்தோட பிடிக்கிறார்கள் இந்த மைக்கும் வித்தியாசம் தானே.
ம்
நீங்கள் பயந்து கொண்டிருந்த நீங்கள். ஸோ அது அந்த பயங்களை இனி விட்டுட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜ்களில் நல்ல பயம் இல்லாமல் படிக்கணும். பயந்தான் வந்து உண்மையில் வந்து பாட்டே சறுக்கும் அப்படியும்.
ம் கண்டிப்பாக பயந்த பாடலாக தான்.
ஓ பாடையில. ஸோ
நார்மலாக பாடுறது கூட பயந்து அந்த டைம் வராது பாடுறதுக்கு.
பயப்படாமல் படிக்கணும், சரியா? ஓகே. இப்போ நீங்கள் வந்து இடைக்கால பாட்டு தானே ரெண்டும் படித்த மாதிரி கிடக்கு எனக்கு. என்ன இப்போ வந்து இப்போ எல்லாரும் வந்து கேட்கக்கூடிய மாதிரி இப்போ எல்லாரும் வந்து இப்போ நானும் நீங்களும் எல்லாரும் வந்து விரும்பி கேட்குறது இப்போ புது பாட்டுகள் தானே.
ம் ம்
அப்படின்றபடியில் இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச புது பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா? தனுசுன்ற படத்துல அப்படியாச்சும் தெரிஞ்ச பாட்டு.
ம் ஓ பேர தினம் கூவும் குயிலானேனா, நீ பார்க்க புது மாதிரி ஸ்டைலானேனா, போக்கெற்றில் ஓ ஹீரோ பேனானேனா, மனசார உன்னோட ஃபேனானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்த லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேலோ எங்கோ கேட்கணும், அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்ட நரையில இனிமே நான் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்ட நரையில இனிமே நான் ஆளு, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லித்தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளித்தர வாவாத்தி, ஏன் உசுர ஓ உசுரா தாரேன் கை மாத்தி.
ஓகே, உண்மைக்கு நல்லா இருக்குது தங்கச்சி. ஓகே, இப்படியான பாட்டை தான் இப்போ உங்களோட மட்டங்கள் எங்களோட மட்டங்கள் எல்லாம் கேட்பினா. அதுக்காண்டி பார்க்குறாக்கள் வந்து வயசானாக்கள் பார்த்துச்சுன்னு மட்டும் சொன்னால் அவைக்கும் பிடிக்கும், அவைக்கும் ஏற்ற மாதிரி பாட்டுகளை நாங்கள் படிச்சு கொண்டு போவோம், சரியா? இப்போ நீங்கள் பாட்டுகள் எல்லாம் படிக்கிறீங்களானே, இந்த படிக்கிறதுக்கு வந்து உங்களோட வீட்டில் எப்படி சப்போர்ட் இருக்குது?
உங்களோட அம்மா அப்பா அம்மம்மா அப்படி இப்படி உள்ள சௌரங்கள் அப்படி இருக்கணும் தானே? அவை என்ன மாதிரி உங்களை சப்போர்ட் பண்ணினாமா? அல்லது வந்து இதுக்கு போய் படிக்கிற இதால் ஒரு பிரயோசனம் இல்லை, இதுக்கு போக வேண்டாம், படிக்க வேண்டாம், நீ வந்து யூனிவர்சிட்டி படிப்பைய படியேண்டா அப்படின்னு சொல்லினாமா? என்ன சொல்லினாமா அதை உங்களோட மியூசிக்கை பற்றி?
எனக்கு வந்து அம்மா தான் எல்லாமே. நான் சின்ன வயசு ஒரு வயசுலேருந்து எனக்கு அப்பா இல்லை. அம்மா தான் எனக்கு ஸ்டடீஸில் இருந்து எல்லாமே இப்போ வரைக்கும் அம்மா தான் என்னை பார்த்துட்ருக்காங்க. அதில் நான் ஒரு பிள்ளையும் தானே அம்மாவுக்கு. அம்மாவோட சப்போர்ட் தான் எனக்கு மெயினே எல்லா விஷயத்துலையுமே. அம்மா ஒரு நாளும் இப்படி சாங் இதெல்லாம் போகாத செய்யாத அப்படின்னு சொல்ல மாட்டா. நான் சின்னதுலேருந்து எனக்கும் அதில் ஆர்வம் இருக்குது. அதே மாதிரி அம்மாவும் இதில் என்கரேஜ் மட்டும்தான் பண்ணுவா. எனக்கு ஒரு நாளுமே எனக்கு தடையாமல் இருக்கிறது இல்லை எந்த விஷயத்துலையுமே.
ம் ம்
எனக்கு பிடிச்சது எதுவோ அதை அம்மா செய்து தருவா எனக்கு.
ம்
எனக்கு சப்போர்ட்டுன்னு சொன்னால் எங்கள் அம்மா, அப்புறம் அம்மம்மா இருக்காங்க.
ம் ம்
ரெண்டு பேரும் தான் வீட்டில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதை விட மாமா, சித்தி, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகல் ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
ம்
மொத்தமாக எல்லாட்ட சப்போர்ட்டும் தான். அதை விட மெயினாக நான் இந்த டைமில் கஜீபன் அண்ணாக்கு thanks சொல்லியே ஆகணும்.
ம்
கஜீபன் அண்ணா அவர் தனியாக தான் இந்த மாதிரி ஒரு ஜால் கிங் ஆஃப் பாய்ஸ் மியூசிக்கல் பேண்டால் ஒரு இந்த போட்டி நடத்தினவர்.
ம்
அவர் இல்லைண்டா இப்போ இல்லை, அவர் இப்படி ப்ரோக்ராம் நடத்தி அதில் நான் பாடித்தான் நான் இப்படி இப்போ நீங்கள் வந்து இப்போ கதைக்கிற அளவுக்கு இருக்கிறேன்.
ம் ம்
அதனால நான் ரொம்ப அவருக்கு thank பண்ணிக்கிறேன்.
இப்போ சோபிதா சொன்னது போல் வந்து கஜீபன் என்றதை வந்து உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமோ தெரியலை எனக்கு. உண்மைக்கும் வந்து தனி ஒரு ஆளாக இருந்து தான் இந்த ப்ரோக்ராம் அவர் செய்திருந்தார். அப்படி செய்து ஒரு பெரிய ஒரு யாழ்ப்பாணத்திலே, யாழ்ப்பாணம் மட்டுமில்லை வெளி மாவட்டத்திலே இருந்தும் இந்த காம்படிஷனுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணினேன் என்ன பிள்ளைகள். அப்படி பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த காம்படிஷனை வந்து வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறார். உண்மைக்கும் வந்து கஜீபனுக்கு எங்களோட யூடியூப் சேனல் சார்பாகவும் இந்த இடத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா? ஓகே. சரி, ஓகே. நான் உங்கள்ட்ட அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு இடையில ஒரு பாட்டு ஒன்று படிப்போமா? நீங்கள் எவ்வளோ பாட்டு படிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்த நீங்கள்?
ஒரு 10க்குள்ள.
10க்குள்ளே என்ன? ஓகே, நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிப்போமா என்ன?
காலங்கள் ஆரம்பம் ஆனந்த ராகம் கேட்கும் காலம் ஒளிதான் தோன்றுதே, ஆயிரம் ஆசைகள் ஆனந்த ராகம் கேட்கும் காலம்.
ஓகே தங்கச்சி, நீங்கள் படித்த பாட்டு உண்மைக்கு நல்லா இருக்குது. சரியா? இப்போ நாங்கள் வந்து அடுத்த ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். இது மெயினாக நான் வந்து எல்லா interview லையும் வந்து எல்லா டைம் கேட்குற கேள்வி தான். நீங்கள் வந்து இசைத்துறையில் வந்து சாதிக்கணும்னு ஆசைப்பட்டு முன்னுக்கு வாரீங்கள். சரியா? இப்படியான கட்டத்தில் வந்து இலங்கையில் வந்து பெரிய பெரிய ஸ்டேஜ்கள் இல்லை தானே? இப்போ நாங்கள் எல்லாரும் வந்து யோசிக்கிறது வந்து யாழ்ப்பாணத்திலோ இலங்கையிலோ வேறு வேறு நாடுகள்லேருந்து யோசிக்கிற என்னண்டு saregamapa சூப்பர் சிங்கர்லையோ போய் படிக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுவினோம். அப்படி ஆசை உங்களுக்கு எதுன்னு இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது. வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்துவேன்.
ஓகே, அதுக்கு அந்த ஸ்டேஜுக்கு போகணும்னு சொன்னால் சரியான மாதிரிக்கு நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படி நீங்கள் முயற்சி செய்கிறீங்களா?
அதெல்லாம் இருக்க உங்கள்கிட்ட மெயினாக கேட்க வேண்டிய கேள்வி மறந்து போனேன் நான், இப்போயே கேட்குறேன். நீங்கள் வந்து இசைத்துறையை வந்து முறைப்படி கற்கின்றீங்களா?
நான் முறையாக அப்படி படித்தேன்னு சொன்னால் ஓயலுக்கு உள்ளதான் எல்லாமே. நான் வட இலங்கை சங்கீத சபை நடத்துகிற வருடந்தோறும் நடத்தும் அந்த ஒரு பரீட்சை உண்டு. அப்போ அந்த பரீட்சையில் வந்து நான் தேர்ட் கிரேட் வரைக்கும் எழுதியிருக்கிறேன். அது ஓயலுக்கு முதலே நான் செஞ்சுட்டேன். அதுக்கு பிறகு ஏஎலுக்கு வந்ததுக்கு பிறகு தான் அப்படியே இல்லாமல் போயிட்டு எல்லாமே விட்டுட்டேன். அப்புறம் இப்போ திரும்ப படிக்கணும்னு ஆசைப்படுறேன், திரும்ப படிப்பேன்.
இந்த தங்கச்சி வந்து படிக்கிற பாட்டு வந்து பாட்டுகளோ பிள்ளை வந்து சுவாரஸ்யமாக கதைக்கிற கதைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிள்ளை வந்து படிக்கிற பாட்டில் வந்து எல்லாம் சரியாண்டும் இருக்காது, எல்லாம் பிள்ளையாண்டும் இருக்காது. அந்த பிள்ளை வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து என்னென்னத்தை திருத்தி கொள்ள வேணும், என்னென்னத்தை சரி பண்ணணும் என்றதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் அதை பார்த்து அதை சொல்கிறதுக்கு ரிப்ளை பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நடந்து கொள்ளுங்க. சரியா? ஓகே, அவள் கண்டிப்பாக நீங்கள் போகிற ரிப்ளை மெசேஜுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவா. சரியா? ஓகே தங்கச்சி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு போகாமல் ஒரு பாட்டு ஒன்று கேட்போம். சரியா?
தாமரை பூவு இருக்கு, சந்தன பூவு இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டுமா? பொத்தி மறைச்ச ஆசைகளால பொட்டு துடிக்குது புருவத்தின் மேலே, காய்ச்சல் அடிக்குது எடுப்புக்கு மேலே, கொட்ட பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்ட வாய் செவக்கும்.
ஓகே தங்கச்சி, நீங்கள் படித்த பாட்டு வந்து உண்மைக்கு நல்லா இருக்குது. சரியா? எனக்கு நல்லா இருக்குது, பார்க்குற உறவுகள் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கா இல்லையான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி ஒன்று கேட்குறேன். உங்களுக்கு எப்படியான சிங்கர்ஸை பிடிக்கும், ஏன் அவைய பிடிக்கும்ன்றதையும் சொல்லுவோம் இப்போ எங்களுக்கு.
எனக்கு சிங்கர்ஸ்ன்னு சொன்னால் இவ தான் பிடிக்கும் இவ தான் பிடிக்காது அப்படின்னு இல்லை. எனக்கு எல்லாற்ற சாங்குமே பிடிக்கும். ஒவ்வொருத்தட்ட சாங்கும் ஒவ்வொரு தனித்துவமாக இருக்கும், அது கேட்க நல்லா இருக்கும். நான் மோஸ்ட்லி கேட்குறதுன்னு சொல்லி சொன்னால் சித்ரா அம்மாண்ட, ஜானகி அம்மாண்ட சாங் வந்து நல்லா விரும்பி கேட்பேன். அதே மாதிரி எஸ்பிபி சார்ந்த சாங்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
நான் கூட அந்த பாடுறதுக்கு ட்ரை பண்ணுறது வந்து ஜானகி அம்மாவோட சாங் தான் கூட ட்ரை பண்ணுறேன் நான்.
சரி, அப்போ நீங்கள் ஜானகி அம்மான்னு சொல்லிட்டீங்களானே, அவள் படித்த பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா இப்போ?
அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்பொழியும் புலம்புவதை கேள், குளிர் வாடை கொஞ்சாமல் கொதிக்கின்ற சோலை பகலிரவு பல கனவு இருவெளியில் வரும் பொழுது அழகு மலராட சிலம்பொழியும் புலம்புவதை கேள்.
ஓகே தங்கச்சி, உண்மைக்கு வந்து பாட்டு நல்லா இருக்குது, கேட்க ஜானகி வந்து படித்த மாதிரியே இருக்குது. சரியா? அப்படி ஏன்னு சொல்லுங்க, எங்கே படிச்ச நீங்கள்? தெரியல என்ன?
தெரியல, கேட்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஓகே. ஓ ஓ உண்மையாக எனக்கு நல்லா அப்படித்தான் தெரியுது. உங்களுக்கு அப்படி தெரியுதா இல்லையான்றதை வந்து நீங்கள் சொல்ல வேணும். என்ன இப்போ நீங்கள் சிரிச்ச மாதிரி தான் அவன் சிரிக்கணும் மாதிரி இருக்கே.
அப்படியே இல்லை, அப்படியாண்டு இல்லை. உண்மைக்கு வந்து நான் இதை சொல்லி ஆகணும். பிள்ளை வந்து பல ஸ்டேஜுகள் ஏறியோ அல்லது வந்து அனுபவமான பாடகி என்று நான் சொல்ல வரையில்லை. அவள் இப்போ தான் வந்து அவள் படிக்கிற யூனிவர்சிட்டியில், அதாவது வந்து பல்கலைக்கழகத்தில் படிக்கிற துறை வந்து வேறு. அவள் வந்து இப்போ பாட்டு படிக்கணுமென்று ஆசைப்பட்டு இப்போ தானே வந்து பாட்டுகளை வந்து படிக்கணுமென்று முன்னுக்கு வந்திருக்கிறா. என்ன உண்மைக்குமா தானே? அப்படி இருக்கும்போது உண்மைக்குமா அது பெரிய விஷயம்தான். ஏன்னு சொன்னால் முறைப்படி சங்கீதம் கற்று படிக்கிறாக்களுக்கும் புதுசாக படிக்கிறாக்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்படி இருக்கும்போது உண்மைக்கும் நல்லா படிக்கிற அந்த பிள்ளை. ஓகே மக்களே, இன்றைக்கு வந்து சோபிதாவோட நாங்கள் வந்து ஒரு நேர்காணல் ஒன்று செய்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீங்கள். இப்போ நாங்கள் ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறது வந்து சோபிதாண்ட வீட்டை தான் ஷூட் பண்ணி கொண்டிருக்கிறோம் இந்த interview வை. ஒரு வீட்டில் ஷூட் பண்ணும்போது காகம் கத்தும், பக்கத்தில் கோயில் எல்லாம் இருக்குது. கோயிலில் பாட்டு படிக்கிறதும் ஒருவேளை உங்களுக்கு கேட்கக்கூடும், மற்றது நாயல் குலைக்கும். இப்படியான டிஸ்டர்புக்கு மத்தியில் நாங்கள் இந்த interview எடுக்கிறோம். ஸோ ஏதாச்சும் கூட உங்களுக்கு டிஸ்டர்பாக இந்த இப்போ கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமாக இருந்து சொன்னால் அதுகளையும் கொஞ்சம் பெருசுபடுத்தாமல் கேட்கணுன்றது என்ற வேண்டுகோள். என்ன அப்படித்தானே?
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல, உன்னால பெண்ணானு எப்படி என தெரியல, விலகி இருந்திட கூடுமோ பழகும் வேளையிலே, விவரம் தெரிந்த பின் மூடினால் தவறுதான் இதிலே, ஏனடா இது ஏனடா கள்வனே பதில் கூறடா, ஹே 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 அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம் பார்க்கவா, ஐயோடி ஐயோடி மயங்கி மடியினில் பூக்கவா.
உங்களை போல் இருக்கிற கலைஞர்கள் இருக்குன்னு தான் இப்போ இசைத்துறையோ நடனத்துறையோ ஒவ்வொரு துறையில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லாரும் உங்களோட அப்படி ஒரு திறமை இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் அதை நீங்கள் வேறு ஏதாவது ரீசனுக்காக அதை அப்படியே அப்படி மூடி வச்சுக்காம நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அந்த அந்த துறையில் நீங்கள் முன்னேறதுக்கு ட்ரை பண்ணுங்க.
நான் உங்களுக்கு கால் பண்ணி தங்கச்சி ஒரு interview ஒன்று செய்யணும் அண்டு கேட்ட போது நீங்கள் வந்து ஓமண்ணா செய்வோம் அண்டு சொல்லி உங்களோட டைம் எங்களுக்கு இந்த interview க்காண்டி ஒதுக்கி எங்களுக்கு எங்களோட உறவுகள் பார்க்குற அளவுக்கு இவ்வளோ தூரம் வந்ததுக்கு உங்களுக்கு நன்றிகள். சரியா? எங்களோட சேனலில் வந்து பல கலைஞர்களை நாங்கள் அறிமுகம் செய்து கொண்டு வாரோம். இப்படி இந்த பிள்ளையை போல் பாடக்கூடிய ஆட்களோ அல்லது டான்ஸ் துறையோ என்ன துறையில் வந்து சாதிக்கிற கலைஞர்கள் எங்கே இருந்தாலும் அவர்களை நாங்கள் வந்து வெளிக்கொண்டுவதற்கு தயாராக இருக்கின்றோம். அப்படி யாராவது இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கோ. ஓகே மக்களை, இந்த காணொலியை வந்து இதோட நிறைவு செய்கின்றோம்.
எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்கோ. நீங்கள் தார ஒவ்வொரு சப்போர்ட்லேயும் தான் நாங்கள் அடுத்தடுத்த காணொளி போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஸோ மறக்காமல் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொண்டு மற்றுமொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மயு. வணக்கம். வணக்கம்.
வணக்கம். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன சுவாமி, மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலை அழகா என்று மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? நவரசமும் முகத்தில் நவரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் மலர்ந்திருக்கும் முகத்தில் நவரசமும் செக்க சிவந்திருக்கும் இதழில் கனிரசமும் கண்டு மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?